வணக்கம் தமிழா. இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையை பத்தி பேச போறோம். இது முக்கியமான பிரச்சனை மட்டும் இல்ல, இந்தியாவுடைய மொத்த பிரச்சனையுமே இங்க தான் ஸ்டார்ட் ஆகுது. பிஜேபி எப்படி வந்து இந்தியாவை ஆளுது, இந்தியாவை எப்படி கைப்பற்றுச்சு, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னால நம்ம சேனல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் கொலை மிரட்டனே நம்மளுக்கு வந்து பிஜேபி காரங்கிட்ட தான் இருந்து வந்துச்சு நம்ம போன வீடியோல சொன்னேன். அதனால தான் இந்த வீடியோ போடுறதே முக்கியமான காரணம். எல்லாத்துக்கும் மேல ஜந்தர் மந்தர்ல, டெல்லி ஜந்தர் மந்தர்ல வந்து தொடர்ந்து 5 நாளா பனி, வெயில், மழை எதுவும் பார்க்காம மக்கள் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு மீடியாவும், தமிழ்நாட்டு மீடியாவா இருக்கட்டும், இந்தியாவு மீடியாவா இருக்கட்டும், எந்த மீடியாவுமே சரி, அதை வந்து கவர் பண்ணவே இல்லை, போடவே இல்லை. உண்மையிலுமே இது வந்து இந்த பிஜேபி, இந்த மீடியாக்கள் எல்லாமே பிஜேபி கிட்ட அடிமையா இருக்குன்னு தான் உண்மையுமே சொல்லணும். தமிழ்நாட்டு ஊடகங்களும் சரி, தமிழ்நாட்டு ஊடகங்களும் அதை எதுவுமே பெருசா காட்டவே இல்லை தமிழக மக்களுக்கு. EVM மிஷினை தடை பண்ண சொல்லி ஜந்தர் மந்தர்ல வந்து தொடர்ந்து 5 நாளா போராட்டம் பண்றாங்க. எந்த ஒரு நாட்டிலுமே வந்து அப்படியேப்பட்ட அமெரிக்கா, ரஷ்யா, பல நாடுகள்ல இருக்க EVM election machine இருக்கு பாத்தீங்களா, எலக்ட்ரோ ECLன்னு சொல்லுவாங்க. ECL அதாவது வந்து பாரத் எலக்ட்ரோ மிஷின் வந்து தடை பண்ண, எல்லா இதுலுமே தடை பண்ணிட்டாங்க. இந்தியாவில் மட்டும் இன்னும் வந்து அமல்ல இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, எதுக்காக இருக்கணும்? பழையபடி வாக்குச்சீட்டு முறையே வரட்டுமா? வந்து வாக்குச்சீட்டு போட்டு மக்கள் இப்ப டைம் வேஸ்ட் ஆனா டைம் வேஸ்ட் ஆகட்டும், மக்கள் முடிவு பண்ணட்டும். எலக்ட்ரானிக் பொருளை வந்து நான் ஆக்ட் பண்ண முடியாதா? இந்த போராட்டம் இப்ப எதுக்கு நடந்து கொண்டு இருக்குதுன்னா, டெல்லியில அந்த BLன்னு சொல்லுவாங்க, அதாவது பாரத் எலக்ட்ரோ லிமிடெட்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி வந்து அதுல வந்து டைரக்டர் வந்து 4 பேர் இருக்காங்க. அந்த டைரக்டர் 4 பேருமே பிஜேபியை சார்ந்தவங்க, RSS சார்ந்தவங்க. அந்த கம்பெனி வந்து பெங்களூர்ல இருக்கு. இப்படி பிஜேபி சம்பந்தப்பட்ட இல்ல நம்ம RSS சம்பந்தப்பட்ட யாராவது அந்த கம்பெனில டைரக்டரா இருந்தா நியாயப்படி 2024 நடக்க போற எலெக்ஷன், இன்னும் 3-4 மாசம் எலெக்ஷன் வருது, அப்ப சரியாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் போராட்டம் வந்து நடந்துருக்கு. இந்த போராட்டத்தை வந்து எந்த ஒரு மீடியாவுமே கவர் பண்ணவே இல்லை. அந்த ஒரே ஒரு சின்ன கிளிப் மட்டும் போறேன், பார்த்துட்டு வாங்க, கண்டினியூ பண்ணலாம்.
फॉर्म बदल दिया आपने।
बदलेंगे ना, क्यों नहीं बदलेंगे? जब वो फेंकू कुछ भी बदलते रहता है, हम नहीं बदल सकते क्या?
फेंकू कौन? किसको फेंकू बोल रहे हैं?
फेंकू फेंकू चाय वाला, चाय वाला फेंकू फेंकता है बस।
चाय वालों को फेंकू बोल। हाँ,
15 लाख लाऊंगा, दाऊद इब्राहिम को लाऊंगा। नरेंद्र मोदी की जान EVM के अंदर है, उसको बोल दे कि बैलेट पेपर पे चुनाव करा ले, 400 पार क्या तू 40 भी नहीं आ पाएगा, अली बाबा 40 चोर हो जाएगा।
अच्छा अच्छा, लेकिन अगर बैलेट पेपर से चुनाव हुए और बीजेपी जीत गई तो क्या करेगी जनता?
कौन?
आप देख रहे हैं जनता लाइव, मैं हूं आपके साथ रवीना। मेरे पीछे जो भीड़ आप देख रहे हैं आज और किसी आंदोलन के लिए नहीं बल्कि EVM के लिए आ गई है। EVM को हटाकर बैलेट पेपर वापस लाना है, इन सारे नारों के साथ जंतर मंतर पर आज ये भीड़ है और आज चुनाव आयोग का घेराव करने के लिए लोग तैयार हैं। चुनाव आयोग तक जाकर ये संज्ञान देना चाह रहे हैं, ये बताना चाह रहे हैं कि इतनी भारी जनता।
நீங்களே பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே மக்கள் இவ்வளோ பேர் போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டத்தை இந்தியாவில் இருக்க மக்களுக்கு இங்க இருக்க மீடியாக்கள் வந்து காட்ட மறுக்கிறது, காட்ட மாட்டேங்கிறாங்க. உண்மையாலுமே ஏன்னு சொல்லலாம், இங்க இருக்க மீடியா எல்லாமே பிஜேபி கைவசம். சரி, தமிழ்நாட்டு மீடியாவுல ஏதாவது ஒரு சீன்ல ஒரு இடத்துல ஒரு அட்லீஸ்ட் ஒரு அந்த 2 மணி செய்தி அது மாதிரி ஏதாவது போடுவாங்க பார்த்தா அங்கேயும் காட்டவே இல்லை. இங்க இருக்க மீடியாக்கள் எல்லாமே ஆளும் கட்சியான பிஜேபிக்கு மட்டும்தான் இருக்கு. ஒரு சில நார்த் இந்தியன் நியூஸ் சேனல் மட்டும் அதை வந்து கவர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்னென்ன சொல்றாங்க பாரு, சாய்வாலா 15 லட்சம் தரேன்னு சொல்லிட்டு தரல, இங்க இருக்க பண மோசடி பண்ணிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. கேட்டா ராமர் கோயில் கட்டிட்டேன்னு சொல்றாங்க. ராமர் கோயில் கட்டிட்டீங்க, ஆமா ரொம்ப பெருமையா இருக்கு, நீங்க ராமர் கோயில் கட்டிட்டீங்க, இந்துக்கள் எல்லாத்தையும் காப்பாத்திட்டீங்க. இப்ப ராமர் வந்து நம்ம இந்துக்கள் எல்லாத்தையும் காப்பாத்த போறாரு. ராமர் கோயில் கட்டினது நல்ல, நம்ம மோடி அவர்கள் தான் ராமர் கோயிலை கட்டினார்னு நீங்க சொன்னா, அவர் இந்த நாட்டின் பிரதமர், அவர் அந்த இடத்துல இருந்து செஞ்சாரு. அதே மாதிரி நீங்க ராமர் கோயில் கட்டணத்துக்கு 100% மோடி அவர்கள் எப்படி பொறுப்பேற்று கொள்றாரோ அதே மாதிரிதான் இந்த 10 ஆண்டுல எவ்வளவு பிரச்சனைகள் நடத்தி, எத்தனை விவசாயிகள் செத்தாங்க, எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, எவ்வளவு பிரச்சனை தமிழ் இந்தியாவில் நடந்துச்சோ அந்த எல்லா பிரச்சனைக்குமே நம் நாட்டின் பிரதமர் அவர்கள் பொறுப்பேற்க வேணும். ராமர் கோயில் கட்டணத்தை நீங்க எப்படி பொறுப்பேற்றுக்கிறீங்களோ அந்த பொறுப்பை பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஏத்துக்கணும். யாருக்கிட்ட அந்த இடத்துக்கிட்ட மட்டும் நீங்க நல்லது பண்ணதா பேர் எடுத்துக்கிறீங்களா? அந்த ராமர் கோயில் எத்தனை பேர் வயிற்றுல அடிச்சு அங்க இருக்க இந்து மக்களுடைய வீடுகளையே இடிச்சிட்டு 400-500 வீடுகளுக்கு மேல இடிச்சு அந்த இடத்துல தான் கோயில் கட்டிருக்காங்க. அவங்க அந்த பாதை இருக்கு பாத்தீங்களா, நடைபாதை, இதெல்லாம் பயன்படுத்தி அந்த கோயிலை கட்டுறதுக்கு இத்தனை பேர் வயிற்றுல அடிச்சு தான் பயங்கரமான வீடியோ எல்லாம் பார்த்தோம். இத்தனை பேர் போராட்டம் பண்றாங்க, அவங்க மதிப்பு கொடுத்து எதுக்காக போராட்டம் பண்றாங்க? இந்த போட்டோல தெரியுறாரு பாத்தியா, இவர் தான் புதுசா நியமிக்கப்பட்டிருக்க டைரக்டர். இவர் தான், இவர் பியூர் RSS காரர், பியூர் பிஜேபிக்கு சம்மந்தம். இந்த மாதிரி நடந்தா எலெக்ஷன் கமிஷனால ஒழுங்கா வந்து தேர்தலை வந்து நடத்த முடியாது, நடத்த முடியாது. இந்த தேர்தல் சரியா நடக்கணும்னா இந்தியாவில் வாக்குச்சீட்டு முறை வரணும். வாக்குச்சீட்டு முறை வந்தால் மட்டுமே எத்தனை வருஷம் வேணா யாரு வேணா எப்படி வேணா கத்திட்டு போட்டோம், எந்த ஸ்டேட்ல எந்த சிஎம் வேணா வந்துட்டு போட்டோம். ஆனால் இந்த மிஷின் இருக்கிற வரைக்கும் பிஜேபி தான் ஆட்சியில் அமரும். உண்மையாலுமே சொல்றேன், பிஜேபி மட்டும்தான் ஆட்சியில் இருக்கும். ஆனால் வாக்குச்சீட்டு முறை வந்தால் அப்படி வல்லரசான நாடுகள்லயே வாக்குச்சீட்டு முறை வந்து கேன்சல் பண்ணிட்டு சிட்டி நம்ம காகித முறையில தான் பயன்படுத்துறாங்க. ஆனா நீங்க எதுக்கு இன்னும் எலக்ட்ரோ மிஷினே பிடிக்கிறீங்கன்னு கேட்கறேன். மக்களுக்கு பிடிக்கல. ஒரு இது எடுங்க, ஒரு ரீடிங் ஒன்று எடுத்துட்டு இந்த மக்கள் வந்து வாக்குச்சீட்டு முறையை வந்து இவங்க பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல எலக்ட்ரோ மிஷினை வந்து பயன்படுத்தணும், அதுல ஒரு ஓட்டு எடுங்க, அதுல எது ஜெயிக்குதோ அதை இது பயன்படுத்துங்க. அதை விட்டு போட்டு நீங்க இந்த மிஷினை 24 எலெக்ஷன்ல பயன்படுத்தினால் சத்தியமா சொல்றேன், பிஜேபி தான் ஆட்சியில் வரும். யாரு வேணா என்ன வேணா கத்திட்டு, மணிப்பூர் பத்தி ஏறிட்டோம், தமிழ்நாடு பத்தி ஏறிட்டோம், காஷ்மீர் எரிஞ்சு போட்டோம், பஞ்சாப்கார எங்கேயாவது போட்டோம், குஜராத்ல வெட்டி கொலை பண்ணட்டும், என்ன வேணா நடக்கட்டும், யார் எங்க பண்ணாலும் யூபியில குழந்தைங்க சாகட்டும், ஹாஸ்பிட்டல் கட்டாம என்ன வேணா பண்ணட்டும். ஆனால் EVM machine இருக்கிற வரைக்கும் சத்தியமா சொல்றேன், 100% பிஜேபி காரர்கள் மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பார்கள். அவங்க ஆட்சி அதிகாரத்திலிருந்து இறக்கணும்னா வாக்குச்சீட்டு முறை வந்தால் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தை இது பண்ண முடியும். இந்த ஒரு சின்ன கிளிப்பை பாருங்களேன்.
और वीरेंद्र मेश्राम जी का साथ दो। हाँ, ये 17 साल से बेवकूफ बना रहे मनुवादी लोग। 10% लोग 80% दलित पिछड़ा जाट गुजरों को बेवकूफ बना रहे हैं। हम कह रहे थे 17 साल से, लोग नहीं मानने थे। जितने भी ये सीन ये जो है सब EVM की सरकारें हैं ये, इनको भगाओ, EVM को भगाओ, लोकतंत्र को बचाओ, संविधान को बचाओ।
हमारा अंतिम लक्ष्य है संविधान को बचाना, देश को बचाना। और संविधान को बचाने के लिए हम कोई भी हद पार कर सकते हैं, बाउंड्री पार कर सकते हैं। अगर चुनाव आयोग EVM machine को नहीं हटाया, पारदर्शी मुक्त निष्पक्ष चुनाव नहीं कराया, तो हम लोग हर बूथ 15 लाख बूथों पर EVM को तोड़ेंगे, छोड़ेंगे नहीं, तोड़ेंगे, क्योंकि हमारा अंतिम लक्ष्य है संविधान को बचाना। और EVM machine संविधान को खतरे में डाला है, देश और लोकतंत्र।
என்ன சொல்றாரு தெரியுமாங்க? சிம்பிளா இந்தியாவை காப்பாற்றணும்னா, இந்த இந்தியாவில் இருக்க இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை நீங்க காப்பாற்றணும்னா, இது எல்லாத்தையும் நீங்க காப்பாத்தினா, இந்திய மக்களை காப்பாற்றணும்னா EVM machine தேவையில்லைன்னு சொல்றாங்க. இவங்க மட்டும் பிஜேபி இன்னொரு முறை 2024ல பிஜேபி வந்தால் இந்தியாவில் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்ட திருத்தம் சட்டம் வந்து சத்தியமா சொல்ற இருக்காது, திரும்ப மனு தர்ம ஆட்சி வரும்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் போராடுறாங்க. இதை ஒரு நியூஸ் சேனல் கூட கவர் பண்ணவே கிடையாது. இன்னொரு முறை பிஜேபி வந்தால் மனு தர்ம ஆட்சி தான். இந்தியாவில் பல ஆண்டுகள் பின்னோக்கி போய்கிட்டு இருக்க அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, மனு தர்ம ஆட்சி, அது மட்டும்தான் இந்தியாவில் நடக்குன்னு தெளிவாக அங்கே இருக்கவங்க. அங்கே இருக்கவங்க வெறும் மனிதர்கள் மட்டும் போராடல, பெரிய அரசு அதிகாரிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் சேர்ந்து போராடிட்டு இருக்காங்க. மக்களுக்கு தான் பிடிக்கலையே EVM machine விட்டுட்டுச்சு, வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்க, வாக்குச்சீட்டு முறையில் வந்து ஓட்டு போடுங்கன்னு தைரியமான சொல்லுங்களேன், உங்களால தான் முடியுமே. இங்கே எங்களுடைய டைமை வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு எந்த ஒரு வாக்காளனும் எந்த ஒரு குடிமகனும் சொல்லவே இல்லை. நீங்கள் தான் எலக்ட்ரோ மிஷினை தயாரிக்கிறது, நீங்கள் அதில் ஜெயிச்சு போகிறது நீங்கள். இப்போ விட்டா இப்போ அடுத்து 24 எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் இருக்க 40 தொகுதியில் பிஜேபி ஜெயிச்சா கூட நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மிஷின் ஒர்க் ஆகும். தமிழ்நாட்டை தான் பண்ண முடியாது. அப்படி பண்ணாலும் தமிழ்நாட்டில் உண்மையாக சொல்றேன், 40க்கு 40 தொகுதியில் பிஜேபி வந்தாலும் மக்கள் ஓட்டு போடல. மக்கள் ஒருபொழுதும் பிஜேபி காரங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. EVM machine தயாரிக்கிறது அவருங்க, நீங்க யாரு ஓட்டு போட்டாலும் அங்கதான் போக போகுது. அதனால அவங்க தைரியமா வந்து எலெக்ஷன் ஜெயிப்பாங்க. 24 எலெக்ஷன்ல EVM மிஷினை பயன்படுத்தினா 24ல பிஜேபி ஆட்சி இந்தியாவில் மலரும், மனுதர்ம ஆட்சி இந்தியாவில் மலரும். இங்க இருக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மையினர், தாழ்த்தப்பட்ட மக்கள், இந்துக்கள்னு சொல்லிட்டு இங்க உயர் சாதியினர் தெரியுறாங்க, அவங்க முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாம் இந்த நாட்டை விட்டு நம்ம வேற நாட்டுக்கு போக வேண்டியதா இருக்கும். நீ இந்துவா? இப்ப எப்படி இப்ப பழனி முருகன் கோயிலுக்குள்ள போறதுக்கு நீ இந்துவான்னு கேட்டுட்டு உள்ள விடுற மாதிரி இந்தியாவில் ஃபர்ஸ்ட் நீ இந்துவா? இந்துனா மற்றவர்கள் நீ ஆமா சாமி ஆ அப்படின்னு போறவனா இருந்தா, எது உயர்ந்த சாதினுக்கு இந்த இடைநிலை சாதின்னு சொல்ல உயர்ந்த சாதிக்கு ஆமா சாமி போற மாதிரி தான் இந்தியாவில் இரு, இல்லைன்னா உன்னை நான் சுட்டு கொன்றுவேன். அதிபர் ஆட்சி முறை வரும். இந்தியாவில் மக்கள் ஆட்சின்னு சொல்லுவாங்க, மக்களாட்சி இருக்காது. மக்களால் மக்களுக்காக மக்களை செய்யும் ஆட்சி மக்களாட்சின்னு சொன்னாங்க. ஆனா இந்தியாவில் ஒருபொழுதும் இப்ப மக்களாட்சி இருக்காது. அடுத்த பிஜேபி வந்தா அதிபர் ஆட்சியா தான் மாறும். அதிகம் அதிகாரம் அதிபர் ஆட்சி எல்லாமே இல்ல பாஜக கட்சிகிட்ட போயிடும். அதனால என் மக்களை எல்லாம் சேர்ந்து போராடுங்க. இந்தியாவில் வாக்குச்சீட்டு முறை வந்தால் மட்டுமே இங்க இருக்கிற அரசியல்வாதி, இதுக்காக நான் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ண நினைக்கிறேன், காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் வாக்குச்சீட்டு முறை தான் வேணும். நம்ம எந்த கட்சியும் சார்ந்தவர்களும் தெளிவா சொன்னாலும் சில பேர் கீழே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த சேனல் மக்களுக்கானது, மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறது, நாங்க யாரெல்லாம் எங்களை பிடிக்கலையோ அவங்களாம் நேர்மையான வழியில போகல, மக்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க தான் எங்களை திட்டுன்னு நினைப்பான். நான் பேசுறது யாருக்கெல்லாம் இதா இருக்கும் கோபம் வரும்னா, மக்களை எவன் விரும்பலையோ அவனுக்கு கோபமாக தான் இருக்கும். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி.